அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம T N P S C Group four இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பாடங்களை நம்ம தினம் ஒரு தகவல்களாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திருக்குறளில் ஒரு இருபது கேள்விகளும், போலி அதாவது இலக்கண போலி அது எதில் வரும்னு உங்களுக்கு இப்போ ஒரு ஐடியா வந்திருக்கும். வழக்குங்கிற தலைப்பில் இலக்கண போலி வரும், அதை பற்றி என்னங்கிறத பார்த்துடலாம். முடிந்த அளவுக்கு ஒரு தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அதே மாதிரி உங்களுக்கு இலக்கணம்லாம் கடைசியில் பார்த்துட்டு வந்தோம். இதில் ஒவ்வொன்றா நம்ம பாட்டு வரலாம். இதில் அறத்துப்பாலில் உள்ள இயல்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் திருக்குறளில் ஒன்பது இயல்கள் என்னங்கிறத பார்த்தோம். இதில் கேள்விகள் பார்த்தீங்கன்னா அறத்துப்பாலில் உள்ள இயல்கள் நான்கு. இதில் என்னென்ன நான்கு இயல்கள்னு பாருங்கள். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் அப்படின்னு நான்கு இயல்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறத்துப்பாலில் மொத்தம் முப்பத்தெட்டு அதிகாரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு இல்லறவியலில் ஒரு இருபது அதிகாரம், துறவியலில் பதிமூன்று, ஊழியல் ஒன்று. இதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா பாயிரவியலில் நான்கு அதிகாரமும், இல்லறவியலில் இருபது அதிகாரமும், துறவறவியலில் பதிமூன்று அதிகாரம், ஊழியலில் ஒரு அதிகாரம். இப்போ இதுக்கு ஒரு ஷார்ட்கட்டாக பார்த்தீங்கன்னா பாய் அதாவது பையா, அதாவது இல்லற நடத்து இல்லைன்னா துறவரம் போய் ஊழியம் பண்ணு. பாயி நீ இல்லற நடத்து இல்லைன்னா துறவரம் போய் ஊழியம் பண்ணு அப்படிங்கிறத அந்த நான்கு இயல்களாக ஞாபகம் வச்சுங்க. பொருட்பாலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று இயல்கள். அரசு அமைச்சியல், ஒழிபியல். அரசு அமைச்சு ஒழிச்சிரு அப்படிங்கிறது தான் அது ஷார்ட்கட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பொருட்பாலில் நம்ம மொத்தம் எழுபது அதிகாரம் இருக்குன்னு பார்த்தோம். அரசியலில் இருபத்தைந்து அதிகாரம், அமைச்சியல்ல முப்பத்தி ரெண்டு, ஒழிபியல்ல பதிமூன்று. இதெல்லாம் கூட்டினீங்கன்னா ஒரு எழுபது அதிகாரம் வருது. அப்போ பொருட்பால் என்னது? அரசு அமைச்சு ஒழிச்சிரு அப்படிங்கிறதான் பொருட்பாலில் உள்ள இயல்களுக்கு ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம். இன்பத்துப்பாலில் உள்ள இயல்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு. மொத்தம் இன்பத்துப்பாலில் இருபத்தைந்து அதிகாரம் இருக்கு. கற்பியல்ல பதினெட்டு, களவியல்ல ஏழு. இதுக்கு வந்து களவும் கற்றுமரங்கிறத ஞாபகமாக வச்சுக்கோங்க. அப்போ மொத்தம் ஒன்பது இயல்களில் அறத்துப்பாலில் நான்கு இயல்கள், பொருட்பாலில் மூன்று இயல்கள், இன்பத்துப்பாலில் இரண்டு இயல்கள். இந்த அதிகாரம்லாம் கூட உங்களுக்கு பார்த்து வச்சுக்கிட்டா நல்லது. இப்போ தான் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்குறாங்கன்னு கூட தெரியாது. அதில் அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரங்கள், எந்தெந்த இயலுக்கு எத்தனை அதிகாரங்கள், அதே மாதிரி பொருட்பாலில் அந்த எழுபது அதிகாரம் எந்த அந்த மூன்று இயல்களுக்கு எவ்வளவு அதிகாரங்கள் பார்த்து வச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருக்குறள் ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் வந்துள்ளது? ஏழுங்கிற சொல் பார்த்தீங்கன்னா எட்டு குறட்பாக்களில் வந்துள்ளது. திருக்குறள்ல கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் வந்துள்ளது? கோடிங்கிற சொல் பார்த்தீங்கன்னா ஏழு இடங்களில். அப்போ ஏழுன்னா எட்டு குறட்பாக்களில் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் வந்துள்ளது.
திருக்குறளில் திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர். ப்ரீவியஸ் வீடியோவில் பத்து பேர் உரை எழுதுனாங்கன்னு பார்த்தோம். அதில் சிறந்த உரை பரிமேலழகர் உரைங்கிறதையும் பார்த்தோம். அதில் முதன் முதல்ல திருக்குறளுக்கு உரை எழுதியவர் மணக்குடவர் ஆவார். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மலர்கள் அனிச்சம், குவளை. இந்த அனிச்ச மலரை தான் என்ன பண்ணோம், மோந்து பார்த்தா வாடிவிடும்னு நம்ம பார்த்துருப்போம். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மலர்கள் அனிச்சம் மற்றும் குவளை. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பனை மற்றும் மூங்கில். அடுத்தது திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எந்த அதிகாரம் பார்த்தீங்கன்னா குறிப்பறிதல் ஆகும். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி விதையாகும். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். இதெல்லாம் முக்கியமானதுதான். இதெல்லாம் உங்களுக்கு இரண்டு மலர்கள் அனிச்சம் குவளை, அதே மாதிரி இரண்டு மரம் பனை மூங்கில், ஒரே அதாவது இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல், ஒரே விதை குன்றிமணி, ஒரே பழம் பார்த்தீங்கன்னா நெருஞ்சி பழம். எந்த நூலை படிப்பவர்கள் சுயமரியாதை உணர்ச்சி பெறுவார்கள் என்று பெரியார் கூறினார்? திருக்குறள் படிக்கிறவங்க சுயமரியாதை உணர்ச்சி பெறுவார்கள் என்று தந்தை பெரியார் கூறியுள்ளார். திருக்குறள் கதைகள் என்ற நூலை இயற்றியவர் கிருபானந்த வாரியார் ஆவார். பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? அவர் எழுதிய திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படிங்கிற நூலு தான் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூலாகும். திருக்குறள் தெளிவுரை என்ற நூலை எழுதியவர் கப்பலோட்டிய தமிழர் வ உ சி ஆவார். தோன்றும் அளவு நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் என்று கூறிய நூல் எந்த நூல்? இப்போ நம்ம ஒரு கிணறவோ இல்லைன்னா ஒரு ஊற்றவோ தோன்ற தோன்ற நீர் சுரப்பது போல படிக்க படிக்க அறிவு சுரக்கும் என்று கூறிய நூல் திருக்குறளாகும். மரப்பாவை இதை பற்றிய கூறும் நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான் மரப்பாவை பற்றி கூறும் நூலாகும். திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற நூலை இயற்றியவர் காத்தா திருநாவுக்கரசராவார். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற வரியில் நாலு என்பது எதை குறிக்கிறது, இரண்டு என்பது எதனை குறிக்கிறது? நாலுங்கிறது நாலடியார், இரண்டு என்பதை திருக்குறளை குறிக்கிறது. இது ஒரு முக்கியமான கேள்வி. வள்ளுவரை பாரதியார் எவ்வாறு போற்றுகிறார்? வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் போற்றுகிறார். இதுல வள்ளுவனதை வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படிங்கிறது பாரதிதாசன் கூறிய கூற்று. ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று போற்றியவர், வள்ளுவரை போற்றியவர் பாரதியார் ஆவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இலக்கணத்துல போலி.
போலிங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த தலைப்பின் கீழ் வரும்னு பார்த்தீங்கன்னா வழக்கு. வழக்குன்னா என்ன? நம் முன்னோர்கள் வந்து ஒரு சொல்லை எப்படி பயன்படுத்தினாங்களோ அதே மாதிரி நம்ம பயன்படுத்திட்டு வர்றது தான் வழக்கு. இதில் இரண்டு வகை உண்டு. அதாவது இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இயல்பு வழக்குன்னா என்ன? இலக்கணம் உடையது. அடுத்தது இலக்கண போலி. மூன்றாவது பார்த்தீங்கன்னா இலக்கணம் உடையது, இலக்கண போலி. இதில் தகுதி வழக்கில் உங்களுக்கு இடகரக்கல், மங்களம், குழு உக்குரி அப்படின்னு இருக்குது. இலக்கணமுடையது, இலக்கண போலி, இது அப்படி இப்போ தான் ஞாபகம் வருது, மருவு அப்படிங்கிறத சொல்லுவோம். அப்போ வழக்குன்னா என்ன? அதாவது நம் முன்னோர்கள் எந்த சொல்லை எப்படி பயன்படுத்திட்டு வந்தாங்களோ அதை நம்ம பயன்படுத்துறது தான் வழக்கு. அதில் இயல்பு வழக்கு அப்படின்னா இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. தகுதி வழக்குன்னா இடகடரக்கல், மங்களம், குழு குறி. இதில் போலிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். இப்போ இலக்கணம் உடையதுன்னா என்ன? கரெக்டாக இலக்கணமுடைய சொற்கள் பயன்படுத்தி வந்தால் இலக்கணம் உடையது. இலக்கண போலி அப்படின்னா என்ன? ஒரு சொல்லின் எழுத்து வேறுபட்டாலும் அதை என்னாகும், அது கரெக்டாக பொருள் தந்தால் அதை வந்து போலின்னு சொல்லுவோம். இதில் முதல் எழுத்தோ இடை எழுத்தோ கடை எழுத்தோ மாறி வந்தாலும் அந்த சொல்லோட பொருள் வந்து மாறுபடாமல் வர்றது இலக்கண போலி. மருவுன்னா தஞ்சாவூர் தஞ்சைங்கிறது, கோயம்புத்தூரை கோவைங்கிறது, திருநெல்வேலியை நெல்லைங்கிறது மருவு. இடகரடக்கல் அதாவது தகுதியான சொற்களை சொல்லி சொல்றதான் ஏதாவது கால் கழுவி வந்தான். மங்களம்னா சுடுகாடுங்கிறத நன்காடுன்னு சொல்றத மங்களம்னு சொல்லுவோம். குழு குறி, இப்போ ஒரு ஆசிரியருக்கு மாணவர்கள் பட்டப்பெயர் வைக்கிறது, இதெல்லாம் வந்து என்னன்னு சொல்லுவோம் குழு குறி. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போலிங்கிறத மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ போலினா என்ன? ஒரு சொல்லின் எழுத்து வேறுபட்டாலும் என்னாகும், அந்த பொருள் மாறுபடாமல் இருப்பது போலி எனப்படும். அதாவது போலினா இலக்கண போலி. இதில் முதல்ல வரலாம், இடையில வரலாம், கடையில வரலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அகம் அப்படிங்கிறது அகன், முகம்ங்கிறது முகன். இப்போ அகம்னாலும் அகன்கிறது முகம்னாலும் முகன்கிறது ஒரே தான், அதில் பொருள் வந்து மாறுபடாது. போலியில மூன்று வகை இருக்கு. முதற்போலி, இடைப்போலி, இறுதி போலி. அந்த இறுதி போலி தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கடைப்போலி எனவும் அழைப்பர். அப்போ முதற், இடை, கடை. இன்னொரு போலி இருக்கு, அது வந்து முற்றுப்போலி என்று அழைக்கப்படுகிறது. முதற் போலி அப்படின்னா இப்போ மஞ்சு அப்படிங்கிறத நம்ம முதல் எழுத்து மைஞ்சு, மையல், மையல் அப்படின்னு சொல்றது முதற் போலி. இதுல மாங்கிறது மையாயி மஞ்சுன்னு வந்தாலும் உங்களுக்கு பொருள் ஒரே மாதிரி வரும். இடைப்போலி முரசுங்கிறத முரைசு, அரசியல்ங்கிறது அரைசியல் அப்படிங்கிறது நடுவில் வர்ற இடையில் வர்ற எழுத்து மாறினாலும் பொருள் கொள்வது இடைப்போலி. இறுது இறுதி போலினா இறுதி எழுத்து. அறம்ங்கிறத அரண், இதே மாதிரி அகம்ங்கிறத அகன், முகம்ங்கிறத முகன், பந்தல்ங்கிறத பந்தர் அப்படின்னு சொல்றது இறுதி போலி. முற்றுப்போலினா என்ன? இப்போ நம்ம ஐந்து ரூபாய் கொடுங்கள்னு கேட்க மாட்டோம், அஞ்சு ரூபாய் கொடு அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ ஐந்து அப்படிங்கிறது அந்த மூன்று எழுத்துக்களும் மாறி அஞ்சுன்னு வந்தாலும் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா பொருள் வந்து ஒன்று தான். அது மாதிரி இப்போ போலிங்கிறது எதில் வரும்? வழக்கில் வரும். அந்த வழக்கில் எந்த வகையில் வரும்னு பார்த்தீங்கன்னா இயல்பு வழக்கில். இலக்கணமுடையது இலக்கண போலி, மறுங்கிறது இயல்பு வழக்கு. தகுதி வக வழக்கில் இடகரடக்கல், மங்களம், குழு குறி. இதில் நம்ம வந்து பார்த்தது பார்த்திங்கன்னா இலக்கண போலிங்கிறது பார்த்தோம். ரிமைனிங் வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரலாம். அப்போது திருக்குறளில் இருபது கேள்விகள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இலக்கண வீடியோ பதிவும் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஓகே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த பேசிக்கில் இருந்த வீடியோ பதிவு. Thank you, thank you all.